இந்த செய்தி நேற்று கேள்விப்பட்டவுடன் தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு டிஜிபி உயர்திரு நேர்மையான மூத்த அதிகாரி டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களை சந்தித்து இதுபோன்ற குற்றவாளிகளை உடனடியாக போக்சோ சட்டத்திலே கைது செய்து குன்ற சட்டத்திலே கைது செய்து உச்சபட்ச உயரிய தண்டனை பெற்றுத்தருவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் வேலியே பயிரை மேய்கிறது என்று சொல்வார்களே அதுபோன்று ஆசிரியர் பணி என்பது ஒரு அறப்பணி தலைமை பண்புகளை அறப்பணிகளை நேர்மையை ஒழுக்கத்தை கற்றுத்தர வேண்டியவர்களே தன்னிடம் படிக்க வந்த ஒரு பள்ளி சிறுமியை ஒரு மாணவியை அது மூவர் பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தியிருப்பது தற்போது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது இது சாட்சி சான்று ஆவணங்களோடு உண்மை என்று நீதிமன்றம் கருதும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை பெற்றுத்தர தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் இந்த வழக்கிற்காக நான் மட்டும் சொல்லவில்லை இதுபோன்ற குற்ற செயலில் ஈடுபடுகின்றவர்களுக்கு ஆயுள் முழுவதும் சிறை வைக்க வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் தான் வலியுறுத்தி பேசினேன் அதே போன்று திரும்ப திரும்ப பாலியல் குற்றச்சாட்டில் பாலியல் ஆதாரப்பூர்வமாக வீடியோ சிசிடி புட்டேஜின் ஊடாக நிரூபிக்கப்படுகின்ற அந்த குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வேண்டும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தூக்கு தண்டனைக்கு எதிரான கட்சிதான் ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் பத்திரிகையாளர்கள் தற்போது கேள்வி எழுப்பது போல் கிருஷ்ணகிரி தருமபுரி மட்டுமல்ல தமிழ்நாட்டில் பல இடங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடக்குது ஒரு சில இடங்களில் வெளியில் வருது மாணவிகள் பெற்றோர் துணிஞ்சி புகார் கொடுக்குறாங்க ஒரு சில இடங்களில் புகாரே வருவதில்லை என்கிற செய்திகள் எங்கள் காதுக்கு வருகிறது அதனால் இதை கட்டுப்படுத்த இது ஒழிக்க பெண் பிள்ளைகளை பச்சை குழந்தைகளை முதியோர்கள் இன்னும் பாராமலும் இந்த காம வெறிக்கு அந்த இச்சைக்கு அந்த வெறிக்கு பயன்படுத்தி கொள்கின்ற இந்த மனித மிருகங்கள் இந்த மனித குலத்திலே நடமாடுவதற்கு லாய்க்கற்றவர்கள் அதனால் இவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கிற சட்டம் வேண்டும் என்று நான் தான் அதற்கான கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைத்தேன் காவல்துறை டிஜிபி அவர்களை சந்தித்து விட்டு உங்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பு இதுக்கு உச்சபட்ச தண்டனையும் தூக்கு தண்டனையும் சின்ன சின்ன குற்றங்களில் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டால் கூட ஆயுள் தண்டனையும் கொடுக்கணும்னு நான் தான் முதல்ல தமிழ்நாட்டில் அறிவித்தேன் அந்த என்னுடைய கோரிக்கை தான் இன்னைக்கு சட்டமாயிருக்கு அதனால இந்த சட்டத்தை ஆண்டு கணக்கில் நடத்தி தண்டனை கொடுக்கக்கூடாது அதிகபட்ச அறுபது நாட்கள் அந்த அறுபது நாட்களில் சாட்சி சந்தர்ப்பம் ஆவணங்கள் நேரடி சாட்சி கலை சாட்சி எல்லாத்தையும் ப்ராப்பரா நீதிமன்றத்தில் நிறுத்தி இந்த காம கொடூர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் தண்டிப்பெறக்கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் யாரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப விடக் என்று தமிழ்நாடு அரசுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன் இல்ல இப்ப என்னுடைய பெயரே வேல்முருகன் இவர் பேரு கரு பிரபாகரன் இவர் பேரே ஐயப்பன் கடவுள் பாலு தேவேந்திரன் எல்லா பேரும் பேர் எல்லாமே கடவுள் பேர் தான் இந்திய அரசியல் அமைப்பால் ஒன்றிய அரசு பார்வையில இந்துக்கள் தான் நாங்க ஆண்டாண்டு காலமா காலமா இங்க இஸ்லாமியர்களா இந்துக்களா முஸ்லிம்களா கிறிஸ்தவர்களா அண்ணன் தம்பியாக மாமன் மச்சானாக ஒரு தாய் வீட்டு பிள்ளையாதான் நாங்க பழகிறோம் இப்ப இதே திருப்பரங்குன்றில் இருக்கிற இந்த பள்ளிவாசல் அல்லது இந்த மசூதிக்கு தமிழர்கள் போய் வராங்க அவர்கள் போய் அங்கே போய் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வராங்க அதே மாதிரி பல கோயில்களில் பல கும்பாபிஷேகங்களில் பல வீதி உழாக்களில் என்ன இஸ்லாமிய பெரியவர்கள் தாய்மார்கள் தங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் வந்து அந்த பூக்களை பெற்றுக்கிட்டு போறாங்க பிரசாதத்தை பெற்று போகிறாங்க மரியாதை நிமித்தமாக வந்து எங்களுக்கு மாலை மரியாதை செய்து இஸ்லாமிய உறவுகள் கிறிஸ்துவர்கள் வரவேற்கிறாங்க இதுதான் தமிழருடைய மண் இதுதான் பண்பட்ட ஒரு நிலம் இதுதான் ஒரு பக்குவப்பட்ட ஒரு பூமி இது ஒரு சமூக நீதிக்கு இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற ஒரு தமிழர் நிலம் இந்த நிலத்தில் மார்க்கமாக பழனிபாபா அவர்கள் சொல்வது போல நான் பச்சை தமிழன்டா நான் இந்த மண்ணின் பூர்வீக தமிழன் நான் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் தான் இஸ்லாம் அதனால அவர்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்க வழிபாடு இஸ்லாம் அதை வழிபடுவதற்காக பன்னெடுங்காலமாக வழிபடுகின்ற ஒரு தளத்தை நீங்கள் மூட வேண்டும் என்று சொல்வதும் அங்கு வழிபடக்கூடாது என்று சொல்வதும் இந்துக்களின் பெயரால் சொல்வது ஏற்புடைய செயல் அல்ல அதை சொல்பவர்கள் பாரதிய ஜனதாவினர் இந்து முன்னர் ஆர் எஸ் எஸ்னர் சங் அமைப்பைச் சேர்ந்தவர்களை தானே தவிர ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழ்கிற இந்துக்களோ தமிழ் நிலத்தில் வாழ்கிற இந்துக்களோ அல்ல அதே மாதிரி இஸ்லாமியர் செயல்களில் யாராவது ஒன்று ரெண்டு பேரு எங்கயோ ஒரு மூலையில இந்து கடவுள்களை அவமானப்படுத்தினார்களோ அல்லது இந்து கடவுள்களை குறித்து சர்ச்சையான பேச்சுகளை பேசினார்களோ அது ஒட்டுமொத்த இஸ்லாமியனுடைய கருத்துக்கள் அல்ல எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ இந்து கோயில்கள் கட்டுறதுக்கு இஸ்லாமிய மக்கள் உழைப்பை செலுத்தி சொந்தமாக சம்பாதிச்ச பணத்திலிருந்து நன்கொடை கொடுத்திருக்காங்க கோயில கட்டி கொடுத்துருக்குறாங்க இந்து மக்களுக்கு தேவையான பாத மக்களுக்கு மோறு உணவு கொடுக்குறாங்க இது வந்து இப்படிப்பட்ட ஒரு தமிழர் நிலத்தில் சாதியின் பெயரால் கலவரம் செய்ய துடிப்பது மதத்தின் பெயராக மக்களை பிளவுபடுத்துவது இது எல்லாம் ஆர்எஸ்எஸ்னுடைய அடிப்படை கருத்து அடிப்படை சித்தாந்தம் அது ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது அங்க அந்த ஊர்ல இருந்து நான் விசாரிச்ச அளவுல அந்த திருப்பரங்குன்றத்து மண்ணின் மக்கள் பூரிகூடிய மக்களாக இருக்கிற அவங்க சொல்றாங்க பல ஆண்டு காலமா வழிபடுறாங்க அது அவரவருடைய உரிமை இதில யாரும் இந்துக்கள் முஸ்லீம்கள் என்று சண்டை மூட்டை எங்க ஊருக்கு வராதிங்க வெளியூர்ல இருந்து அப்படின்னு அவர்களே சொல்லி இருக்காங்க இதுதான் என்னுடைய கருத்து ஓகே நன்றி நன்றி எல்லாரும் சாப்பிடுறீங்களா எங்கள் மாவட்ட தலைவருடைய திருமணத்துக்கு வந்து வாழ்த்தி என்னோட சாப்பிட பத்திரிக்கை நபர்களில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் முடிஞ்சால் வந்து கலந்துக்குங்க